தேவ கிருபையும் சமாதானமும் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதங்களும் ஆண்டவரே அந்த கடையின் மீது, அந்த கடையினுடைய உரிமையாளர்கள் மீது, பிள்ளைகள் மீது, வேலை செய்கிற பிள்ளைகள் மீதும், அந்த குடும்பத்தார் மீது என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Jehovah Nissi Architect Private Limited founders என்னுடைய அன்பு சகோதரர் நண்பர் இமானுவேல் பிரசாத்துக்காகவும் தங்கை அவர்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன்.
எனக்கு ஆண்டவர் சொன்னது, this will be the altar of money அப்படின்னு சொன்னார். அதாவது பணத்தின் பலிபீடம், ஃபினான்ஷியல் கவர்னன்ஸ் இந்த இடத்துல நிறையா உருவாகட்டும். இங்கே வரப்போகிற கஸ்டமர் எல்லாருக்குள்ளேயும் ஆண்டவருக்கும் அவர்களுக்குமான ஒரு பெரிய பணத்தின் உடன்படிக்கை நடத்தப்படட்டும்.
Praise the Lord. இந்த நல்ல நாளிலும் கூட ஆஹ், மிகப்பெரிய கரிஷ்மா ஸ்டோர் திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்படி ஒரு நல்ல ஒரு கரிஷ்மா ஸ்டோர் என்கிற மூங்கில் பிரம்பு ஃபர்னிச்சர் ஷோரூமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாம் திறந்து வைக்கப் போகிறோம். ஆஹ், இந்த விழாவினை திறந்து வைத்து சிறப்பிக்க ஆஹ், திரு இம்மானுவேல் பிரசாத், திருமதி டெல்ரின் ஷியாமலி அவர்கள், Jehovah Nissi design build private limited அவர்கள் வருகை தர உள்ளார்கள். ஆஹ், இந்த ஷோரூமுடைய உரிமையாளர் திரு Rajendra Raphael அவர்கள் சார்பாக வந்திருக்கிற விருந்தினர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறோம். இந்த கரிஷ்மா ஸ்டோரானது அது இந்த பகுதி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வரப்பிரசாதமாக கடவுள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். நீங்களும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி வந்து ஷோரூமை விசிட் பண்ணுங்க. இந்த நல்ல நாளிலும் கூட நீங்கள் எங்களோடு கூட இந்த ஆன்லைன் வாயிலாக இணைந்திருப்பது எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஸோ இணைந்து திறப்புவிழா செய்வோம். உங்கள் யாவரையும் ஒரு விஷயம் கூட ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறோம். இப்போதும் இந்த திறப்பு விழாக்காக அன்பு சகோதரர் டைட்டஸ் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
தகப்பனே, இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம். எங்கள் தேவன் நீர் நல்ல ஒரு ஆண்டவரே, உங்களுடைய வாழ்க்கையில் நன்மையான ஈவுகளை செய்கிற தேவன் நீர் எங்கள் தகப்பனாக இருக்கிறபடினால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அருமையான எங்கள் அன்பு சகோதரர் ரஃபேல் அவர்களுக்கு நீர் இம்மட்டாய் நீர் தாமே நடத்தி வருகிற கிருபைகளை எண்ணி பார்த்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஐம்பது ஆண்டு காலங்கள் அவர்களோடு கூட இருந்து ஆண்டவரே அந்த ஐம்பத்தோராவது ஆண்டில் கால் எடுத்து வைக்கும் பொழுது புதிய ஒரு தருணத்தை, புதிய ஒரு வழியை நீர் திறந்து கொடுத்திருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆபிரகாமையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றின் மீதும் உம்முடைய ஆசீர்வாதம் இருந்தது போல ஆண்டவரே எங்கள் எங்கள் அன்பு சகோதரன் ஆபிரகாம் ரஃபேல் மீது உம்முடைய பரிசுத்தமுள்ள கரங்கள் இருக்கிறபடினால, எம்மட்டுமா நீ தான் ஆசீர்வதித்து வருகிறபடினால ஆண்டவரே தொடர்ந்து நீ தாமே உம்முடைய பிள்ளையை ஆசீர்வதிக்க போகிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே இந்த கடையை திறக்கும் பொழுது உங்கள் பிரசன்னம் கூட இருக்கும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த கடையில் உங்கள் பிரசன்னம் நிலைத்திருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். வருகிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கத்தக்கதாக உதவி செய்யும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கடையின் மூலமாக உங்கள் நாமம் மகிமைப்பட வேண்டும் ஆண்டவரே. இந்த கடைக்கு வருகிற ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை கண்டுகொள்ள கர்த்தர் தான் உதவி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தமுள்ள கரத்தில் தகப்பனே இந்த புதிய தொழிலை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ கிருபையும் சமாதானமும் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதங்களும் ஆண்டவரே அந்த கடையின் மீது, அந்த கடையினுடைய உரிமையாளர்கள் மீது, பிள்ளைகள் மீது, வேலை செய்கிற பிள்ளைகள் மீதும், அந்த குடும்பத்தார் மீது என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாம மகிமைக்காக பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே இதை நாங்கள் பிரதிஷ்டை செய்து நாங்கள் இதை நாங்கள் திறந்து வைக்கிறோம். தேவ கிருபை நிலைத்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
இப்போதும் இந்த கரிஷ்மா ஸ்டோர் என்கிற இந்த ஷோரூமை நம்ம மத்தியில் இருக்கிற ஜெகோவானிசி டிசைன் பில்டிங் பிரைவேட் லிமிடெடுடைய ஓனர் திரு இம்மானுவேல் பிரசாத் மற்றும் திருமதி டெல்ரின் ஷியாமலி அவர்கள் ரிப்பன் கட் செய்து திறப்பிழா செய்து செய்ய போகிறார்கள். கரங்களை தட்டி நாம் வாழ் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஷோரூம் இந்த பகுதியில் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்க உங்கள் ஜெபங்களை நாங்கள் கேட்கிறோம். God bless you. Praise God. இப்போதும் இந்த முதல் விற்பனையை தொடங்கி வைக்கப் போகிறார்கள். ஸோ சேலம் பாஸ்டர் ஜான் வெஸ்லி அவர்கள் முதலாவது பர்ச்சேஸ் செய்ய போகிறாங்க. அவர்களை வாழ்த்துகிறோம். முதல் விற்பனை இப்பொழுது தொடங்கி வைக்கப்படுகிறது.
முதல் விற்பனை செய்யப்படுகிறது. கொடுப்பவர் இம்மானுவேல் பிரசாத் அவர்கள், வாங்குபவர் Pastor John Wesley. God bless you. Bless you.
Thank you for coming. நீங்கள் வந்து எல்லாருக்கும் நன்றி. தயவுசெய்து உள்ள வாங்க. நீங்க வந்த எல்லாருக்கும் நன்றி. மிக சிறப்பாக திறந்து வைத்த Jehovah Nissi Architect Private Limited founders என்னுடைய அன்பு சகோதரர் நண்பர் இமானுவேல் பிரசாத்துக்காகவும் தங்கை அவர்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் வந்திருக்க உங்கள் எல்லாருக்காகவும் சார், சரவணன் சார், டைட்டஸ் அண்ணன், நீங்கள் வந்திருக்க நீங்கள் எல்லாருமே, ரவி சைமன் சார், எல்லாருமே நீங்கள் முக்கியமானவங்க. ஸோ உங்களை எல்லாரையும் நான் ரொம்ப வரவேற்கிறேன், நன்றி செலுத்துகிறேன். Thank you, thank you. இப்பொழுது ஒரே ஒரு வாழ்த்து செய்தியை அருமையான இமானுவேல் பிரசாத் அவர்கள் சொல்வார்கள்.
எனக்கு ஆண்டவர் சொன்னது, this will be the altar of money அப்படின்னு சொன்னார். அதாவது பணத்தின் பலிபீடம் அப்படி. அது அதை இனிமேல் தான் டீகோட் பண்ணணும் நம்ம. ஒரு பேக்கேஜ் வாடகை தந்தார். This will be the altar of money அப்படின்னு சொன்னார். இந்த இடத்துல தேவன் நிறைய பணத்தை பற்றிய ஏகப்பட்ட உடன்படிக்கைகளை தேவன் பண்ணட்டும். ஃபினான்ஷியல் கவர்னன்ஸ் இந்த இடத்துல நிறையா உருவாகட்டும். இங்கே வரப்போகிற கஸ்டமர் எல்லாருக்குள்ளேயும் ஆண்டவருக்கும் அவர்களுக்குமான ஒரு பெரிய பணத்தின் உடன்படிக்கை நடத்தப்படட்டும். ஹெவன்ஸ் டிரான்சாக்ஷன் இங்கே நடக்க ஆரம்பிக்கட்டும். பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் மட்டும் இல்லை, மணி டிரான்சாக்ஷன் மட்டும் இல்லை, கிஃப்ட் டிரான்சாக்ஷன் மட்டும் இல்லை, ஹெவன்ஸ் டிரான்சாக்ஷன் இந்த இடத்துல நடக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். இங்கே இருக்கிற எல்லா மூங்கில் சேர்ஸ், எல்லா எல்லா பொருள் மேலேயும் God's presence, mighty presence dwell ஆகட்டும். இது போகிற இடத்துல, உட்கார இடத்துல யார் யாரெல்லாம் உட்கார போகிறானோ, யார் யாரெல்லாம் தொட போகிறானோ அவனெல்லாம் ஹீல் ஆகட்டும் இயேசு நாம. இந்த சேரை ஒருத்தர் எடுத்து வீட்டில் போட்டாருன்னா அந்த வீடு ஃபுல்லாக தேவ பிரசன்னம் நிரம்பி இருக்கு. இந்த சேரை எடுத்து ஒருத்தங்க உட்கார்ந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அங்கே உடம்புல சுகம் நடக்கட்டும், மிராக்கிள் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், ஹீலிங் நடக்கட்டும், பிரசன்ஸ் ஃபில் ஆகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஃபில் பண்ணணும். Thank you, bless.
இப்போதும் அஹ், நம் மத்தியில் இருக்கிற அன்பு சகோதரர் அஹ், மோசஸ் கிறிஸ் அவர்கள் இந்த கரிஷ்மா ஸ்டோரை வாழ்த்தி பேசுவார்கள்.
இயேசு நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அன்பின் அப்போஸ்தலர் Rajendra Raphael அப்பாவுடைய கரிஷ்மா ஃபர்னிச்சர் ஸ்டோர் வந்து திருநெல்வேலியில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய இந்த வேலைப்பாடுகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் அது சூ சூப்பராக மேம்படுத்த போகிறாங்க. கர்த்தர் பயங்கரமாக ஆசீர்வச்சிருக்கிறாரு. கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இந்த இடத்துல தேவனுடைய மகிமையை ரொம்ப அளவில்லாமல் ஊற்றப்பட்டிருக்கிறதை நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். Thank you, God bless you. இன்னும் பல கிளைகள் உண்டாவதாக, பல கிளைகள் விரிவாக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் அப்படியாய் நாங்கள் கரிஷ்மா ஸ்டோரை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஆமென். Thank you.
Thank you brother Moses Chris. இப்போதும் சென்னையிலிருந்து வந்திருக்கிற பாஸ்டர் சாம் டேனியல் அவர்கள் கரிஷ்மா ஸ்டோரை வாழ்த்தி ஆசீர்வதித்து பேசுவார்கள்.
Praise Lord. இந்த கரிஸ்மா ஸ்டோர் இந்த திறப்பு விழாக்கு அஹ், எங்களை அழைத்த ரஃபேல் பாஸ்டருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கும் நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அஹ், இந்த கடை ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. ஆர்டிஃபிஷியல் மெட்டீரியல் இல்லாமல் நேச்சுரல் மெட்டீரியலால் அழகா அழகான வீட்டு உபயோக பொருட்கள், ஃபர்னிச்சர்ஸ் செஞ்சுருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் சென்னையில் கூட இந்த அளவுக்கு பார்க்கல. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கர்த்தர் பழுக பெறுவார், பெருகும், பழுகணும், பழுகி பெருகணும். இந்த ஸ்டோர்ஸை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். இது திருநெல்வேலியில் மாத்திரம் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் ஆமென் இந்த அஹ், கடை கரிஷ்மா ஸ்டோர் திறக்கவும் அநேகர் ஆசீர்வதிக்கப்படவும் ஊழியராகிய அப்போஸ்தலர் ரஃபேல் பாஸ்டரும் அவர் கூட இருக்கிற குடும்பத்தாரும் எல்லாரும் ஆசீர்வதிக்கும்படியாகவும் நாங்கள் இயேசுவின் நாமத்தினாலே இதை வாழ்த்துகிறோம், பிளஸ் பண்ணுகிறோம். இதை தந்த நல்ல தகப்பனாகிய கிறிஸ்துவுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிக்கிறோம். ஆமென்.
ஆமென். Thank you pastor. இந்த ஷோரூமை வாழ்த்தி நம் மத்தியில் இருக்கிற பிரதர் நவீன் அவர்கள் இந்த ஷோரூமை வாழ்த்தி இப்பொழுது பேசுவார்கள்.
Praise Lord. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இயற்கை வளங்களில் இவ்வளோ கை கைவண்ண அந்த கலைகளை பார்க்கும்போது காடோடைய அந்த திட்டங்களில் ரொம்ப நான் ஆச்சரியமாக பார்க்குறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து இந்த ஒவ்வொருத்தரும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நீங்கள் வாங்க, நிச்சயமாக ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும், பிளெஸ்ஸிங்காக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக நேச்சுரலோட நம்ம இணைந்து ஒவ்வொரு நாளும் பயணம் பண்ணிக்கிற ஒரு வீட்டில் அல்லது நம்ம ஆஃபீஸில் ஒவ்வொரு இடங்களில் நம்ம இதை பயன்படுத்தும் போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்குது. எல்லோரும் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்கவுங்க இடங்களில் ஒரு பெரிய அனாயிட்டிங்கை நான் என் மூலிமா வெளிப்படும் நான் விசுவாசிக்கிறேன். எல்லோரும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். God bless you. Thank you so much.
Thank you brother Naveen, God bless you. இப்போதும் நம்ம மத்தியில் இருக்கிற கோவில்பட்டியிலிருந்து வந்திருக்கிற அன்பு போதகர் ஆம், ஐயா அவர்கள் இப்பொழுது இந்த கரிஷ்மா ஸ்டோரி வாழ்த்தி ஆசீர்வதித்து பேசுவார்கள்.
கர்த்தர் நல்லவர். அஹ், இந்த அருமையான கரிஸ்மா ஸ்டோரை தேவன் தம்முடைய தாசராகிய அண்ணன் Rajendra Raphael அண்ணன் ஆண்டவர் அஹ், ஞான அஹ், ஞானத்தின் ஆவியானவராய் அவங்களுக்கு தந்து அஹ், இந்த நாளிலே அற்புதமாய் அதை திறப்பு காண கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அஹ், இது தேவன் வந்து உண்டாக்கினது. அஹ், அவருடைய இயற்கை மூங்கில் அழகான ஒரு ஸ்டோர். ஆகையால் இதன் மேலே ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட ஆசீர்வாதத்தின்படி அஹ், நிச்சயமாய் நான் உன்னை ஆஸ்வதிக்கவே ஆஸ்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னவருடைய ஆசீர்வாதம் இந்த கரிஷ்மா ஸ்டோரில், மூங்கில் ஸ்டோரில் அது இருப்பதற்காக இந்த நாள்லேருந்து புதிதாய் இங்கே அநேகரை அ, கொண்டு வருவதற்காக கஸ்டமர்ஸை கொண்டு வந்து இன்னும் இதை கர்த்தர் மேன்மையடைய செய்ய போகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஸோ இது வந்து இந்த வருஷத்தின் அ, தேவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமான காரியம். இன்னும் இதை போன்று அநேக காரியங்களை தேவன் செய்ய போகிறார். அ, தொடர்ந்து அப்படி இந்த கரிஷ்மா மூங்கில் ஸ்டோரையும் இனி செய்யப்போகிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கோடாய் கோடியாய் பெருக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் தேவ அன்பின் ஐக்கிய வீட்டாராக வாழ்த்துகிறோம். கர்த்தர் நல்லவர். ஆமென்.
Thank you pastor. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆஹ், இப்போதும் தூத்துக்குடியிலிருந்து வந்திருக்கிற பாஸ்டர் அவர்கள் கரிஷ்மா ஸ்டோரை வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
கர்த்தர் நல்லவர். இந்த காலை நேரத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அற்புதமான இந்த ஷாப் ஓப்பன் பண்ண தேவன் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். Nagercoil Hebron New Covenant Ministry சார்பாக இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட தருணத்தில் இந்த கடையை நான் ஆசீர்வதிக்கிறேன். கோடா கோடியான பெருக்கத்தை கர்த்தர் கட்டளையிடட்டும். கர்த்தருடைய மகிமை இந்த இடத்தை ஆளுகை செய்யட்டும். பெரிய அளவில் ஒரு பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம் இங்கே ஓப்பன் ஆகட்டும். மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு இந்த கடையின் மூலமாக, இங்கு விற்கப்படும் பொருட்கள் மூலமாக தேவனுடைய கிருபைகள் பகிர்ந்தளிக்கப்படட்டும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். இதற்குள் யார் வந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணாலும் அவர்களும் அவர்கள் குடும்பங்களும் தாராளமாய் ஆசீர்வதிக்கப்படட்டும். பெரிய பெருக்கத்தின் அபிஷேகம் இங்கே ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் கர்த்தர் மேன்மைப்படுத்துவாராக என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
God bless you pastor. Thank you so much. உங்கள் வார்த்தைகளுக்காக நன்றி. இப்போதும் நம்ம மத்தியில் இருக்கிற அண்ணன் மனோஜ் அவர்கள் கரிஷ்மா ஸ்டோரை வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
திருநெல்வேலி தியாகராஜ நகரில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற கரிஸ்மா மூங்கில் பிரம்பு ஸ்டோர் மென்மேலும் வளர மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதே போன்று பல கிளைகளை பரவவும் மென்மேலும் வளரவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நமத்தில் இருக்கிற திருநெல்வேலி பகுதியை சார்ந்த பாஸ்டர் கிதியோன் அவர்கள் கரிஷ்மா ஸ்டோரை வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
இந்த கரிஷ்மா ஷோரூமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இது ஆசீர்வாதமாக இருப்பதாக, இது பல கோடி மக்களுக்கு ஆசீர்வாதமாகவும் நன்மையாகவும் இருப்பதாகன்னு சொல்லி இதை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பாஸ்டரையும் அவங்க குடும்பத்தாரையும் மக்கள் எல்லாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவ நாமம் மகிமைப்படட்டும், இந்த வியாபாரம் வளர்ந்து பெருகட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.
இந்த நாளிலும் கரிஷ்மா ஸ்டோருடைய பிரம்மாண்ட திறப்பு விழாவை நாம் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆன்லைனில் இணைந்திருக்கிற ஆ, மக்கள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி நீங்களும் வந்து இந்த ஷோரூமை விசிட் பண்ணுங்க. ஆ, நிறைய வெரைட்டிஸான பொருட்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. சோஃபா, டைனிங் டேபிளில் போடுற சேர்ஸ், இன்க்ளூடிங் டைனிங் டேபிளே மூங்கில் பிரம்பில் செய்யப்பட்ட டைனிங் டேபிள்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதே போல் பல விதங்களில் சேர்ஸ், டீபாய், குழந்தைகளை தொட்டிலில் படுக்க வைக்கிற மாதிரியான அப்படிப்பட்ட விஷயங்களும் மூங்கில் பிரம்பில் செய்யப்பட்ட பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ம், பல விதமான சேர்ஸ், இருக்கைகள் எல்லாமே இங்கே மூங்கில் பிரம்பில் செய்யப்பட்ட பொருட்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி நீங்கள் எல்லாரும் வந்து விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண உங்களை கேட்கிறோம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord. இந்த ஷோரூமுடைய உரிமையாளர் திரு Rajendra Raphael அவர்கள் அஹ், உங்கள் யாவருக்கும் நன்றி சொல்லி உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்ல விரும்புகிறார்கள்.
இவ்வளவு நேரம் எங்களுடைய நேரடி ஒளிபரப்பிலே கலந்து கொண்ட உங்கள் ஒவ்வொருவருக்காக நன்றி. இதை மிக சிறப்பாக திறந்து வைத்து எங்களை பிளஸ் பண்ண ஜேஎன்ஏவுடைய founders Mister Emmanuel Prasad, Missus Prasad மற்றும் எங்களுடைய ஒவ்வொரு குடும்பத்தார், உறவுகள், நட்புகள் எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றியை செலுத்துகிறேன். நிச்சயமாக இது வந்து திருநெல்வேலியில் அநேக கைவினை பொருட்களுக்குள் வேலை செய்கிறவங்க, இதெல்லாம் மிஷினரிஸ் கிடையாது, மிஷின் வச்சு செய்யவும் முடியாது. இது வந்து ஒரு ஹேண்ட் கிராஃப்ட் ஒர்க்கு. இந்த இந்த தொழில் கொஞ்சம் நலிவடையும் போது ஒரு இயற்கையான எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய இயற்கையான இருக்கை. ஓகே, ஸோ உங்கள் வீட்டுக்கு அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு உண்மையிலே உங்களுடைய உடல் சூடெல்லாம் தணிக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் கிடைக்கும். இது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலியில் தியாகராஜ நகரில் பெரிய இபி ஆஃபீஸ் இங்கே வந்து சீனியர் மோஸ்ட் இன்ஜினியருடைய இபி ஆஃபீஸ் இருக்குது. அதில் மூணாவது கேட்டுக்கு எதிர்புறம் இருக்கிறது. நீங்கள் திருநெல்வேலிக்கு வரும்போது எங்கள் ஷோரூமை பார்க்கலாம். உங்களுக்கு என்ன டிசைன் வேணாலும் அதை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். Thank you, thank you.
Thank you so much. Thanks. இவ்வளோ நேரம் இந்த லைவ்ல நீங்கள் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் ஒரு விசை கூட வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். சொல்லப்பட்ட அந்த அட்ரஸ் நீங்கள் கேட்டு வாங்க. ஜஸ்ட் வந்து have a visit. நிச்சயமாக இந்த பொருட்கள் உங்களுக்கு ரொம்ப ஆஹ், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இரண்டாவது, கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த ஷோரூமுக்காக நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. அது அநேகருக்கு அது பிரயோஜனமாக இருக்கும்படியாக, அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. Thank you so much. இது போல் அநேக புதிய தொழில் வாய்ப்புகளை தொடங்குகிற கடவுளுடைய பிள்ளைகள் எழும்ப வேண்டும். நம்ம அதை ரொம்ப விரும்புகிறோம், அதுக்காக ஜெபிக்கிறோம். ஆஹ் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தில் ஒன்று என்னன்னா, நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய் என்பது கடவுளுடைய வார்த்தை. ஸோ நீங்கள் எல்லாரும் இதே போல் புதிய தொழில்களை தொடங்கி அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் விரும்புகிறோம். உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த இடத்திலிருந்து கரிஷ்மா ஸ்டோர்லேருந்து ஆன்லைனில் இணைந்து உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களை கொண்டு வருகிறோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you so much.